எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு Pune Car Accident கேஸை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அந்த கேஸோட அவுட்லைனாவது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இது நாள் வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், அந்த பையன், அந்த பதினேழு வயசு பையன் ஒரு ஸ்பாயில்டு பிராட்டு, பணக்கார பையன், அதனால தான் இவ்வளவு ஆடி இருக்கான் அப்படின்றத மட்டும் தானே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அந்த பையனோட ஃபேமிலியை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா மீடியால டீடைல்ஸ் வெளியாயிட்டு இருக்கு. இந்த டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர வெளியே வர நம்மாலேயே எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணிக்க முடியுது. எதனால அந்த பையனுடைய ஆல்கஹால் டெஸ்ட் நெகட்டிவ்னு வந்துச்சு, ஏன் அந்த பையனை அசால்ட்டா முன்னூறு வார்த்தையில எஸ்ஏ எழுதுனா போதும்னு சொல்லிட்டு பெயில விட்டாங்க அப்படின்ற விஷயம்லாம் யூகிக்க முடியுது. இன்ஃபேக்ட் இந்த கேஸ்ல ரீசெண்டா வந்த அப்டேட் என்ன தெரியுமாங்க, அந்த பையன் அந்த காரை ஓட்டலையா, டிரைவர் தான் காரை ஓட்டினாரா. அதற்கு சாட்சி அந்த காருக்குள்ளேயே பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த ரெண்டு பசங்க. அந்த டிரைவரை கூப்பிட்டு Pune போலீஸ் மறுபடியும் மே இருபத்தி மூணாம் தேதி விசாரிச்சுட்டு இருக்காங்க. மே பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு பதினேழு வயசு பையன் டுவெல்த் ரிசல்ட்லாம் இப்ப ரீசெண்டா வெளியாச்சுல, அதுல பாஸ் ஆனதுனால அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி வைக்கலாம்னு டிசைட் பண்றான். அந்த பார்ட்டிக்கு அவங்க அப்பா ரீசெண்டா வாங்கின போர்ஷ் டைகான் என்ற காரை தான் எடுத்துட்டு போறான். அந்த பையன் மட்டும் தனியா போல, அந்த பையனோட சேர்ந்து ஃபேமிலி டிரைவரும் போறாரு. இந்த பையனோட அப்பா Pune யிலேயே பெரிய பணக்காரரு. அவரோட பேரு வேதாந்த் அகர்வால். பெரிய அளவுக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றதா சொல்றாங்க. அவர் ரீசெண்டா வாங்கின இந்த போர்ஷ் காரோட மதிப்பு மட்டும் ரெண்டரை கோடின்னு சொல்றாங்க. மார்ச் மாசம் தான் அந்த காரை வாங்கியிருக்காரு. இன்னும் அந்த கார்ல நம்பர் பிளேட் கூட ஒட்டல. கிட்டத்தட்ட மூணு மாசமா நம்பர் பிளேட் இல்லாம தான் அந்த காரை ஓட்டிட்டு இருக்காரு. அவரை யாரும் பிடிக்கல. ஈவன் அவரு ரோட் டாக்ஸ் கூட பே பண்ணலன்னு சொல்றாங்க. அவர் ரோட் டாக்ஸே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் பே பண்ண வேண்டியதா இருக்குன்னு சில ஊடகங்கள்லாம் சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் அந்த பையன் அந்த காரை எடுத்துட்டு போறான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிரைவரோட தான் போறான். எங்க போறாங்கன்னா காசி அப்படின்ற ஒரு பப் கம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ஃபுல்லா சரக்கு அடிக்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சரக்கு அடிக்கிறாங்க. மொத்தம் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் பில் வந்திருக்கு. பன்னெண்டு பத்துக்கு மேல காசி பப் அவங்களோட சர்விங்ஸை நிறுத்திட்டாங்க. அதற்கு பிறகு அந்த பையனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்றாங்கன்னா காசி பப்ல இருந்து கிளம்புறாங்க. பிளாக் மேரியாட் அப்படின்ற இன்னொரு பப்புக்கு போறாங்க. அங்க மறுபடியும் சரக்கு அடிக்கிறானுங்க. அங்க சரக்குலாம் அடிச்சு முடிச்ச பிறகு அடுத்த நாள் மே பத்தொன்பதாம் தேதி ஒரு ஒன்னு ரெண்டு மணிக்கு மேல பப்பை விட்டு கிளம்புறாங்க. இப்ப அந்த பதினேழு வயசு பையனோட கார்ல நாலு பேர் இருக்காங்க. பின் சீட்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், முன் சீட்ல அந்த பையனும் அந்த டிரைவரும். அந்த டிரைவர் நான் கார் ஓட்டுறேன்னு இன்சிஸ்ட் பண்ணதா கூறப்படுது. ஏன்னா பையன் ஃபுல் சரக்குல இருக்கான். ஆனாலும் அந்த பையன் நான் தான் ஓட்டுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு காரை ஓட்ட ஆரம்பிக்கிறான். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல சிட்டிக்குள்ள போறான். அதுவும் நேரோ லேன்ல சின்ன சின்ன ரோட்ஸ்லயும் ஃபுல் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கான். அந்த சமயத்துல Pune வோட கல்யாணி நகர் ஏரியாக்குள்ள போயிட்டு இருக்கும் போது நூத்தி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஒரு பைக்கை தட்டிடுறான். அந்த பைக்ல இருபத்தி நான்கு வயது நிரம்பிய ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்காங்க. பையன் பேரு அனிஷ் அவாதியா, பொண்ணு பேரு அஸ்வினி கோஸ்தா. ரெண்டு பேருக்குமே இருபத்தி நாலு வயசு தான். ரெண்டு பேருமே ஐடி ப்ரொஃபஷனல்ஸ். ரெண்டு பேருமே இந்த கார் இடிச்ச வேகத்துல தூக்கி எறியப்படுறாங்க. ரெண்டு பேருமே ஸ்பாட் அவுட்.
அனிஷ் அவாடியா இந்த பையன் மகாராஷ்டிரால இருக்க ஒரு டவுனை சேர்ந்தவரா இருந்தாலும் Pune ல தான் இவர் அவரோட கிராஜுவேஷனை முடிச்சாரு. டிஒய் பட்டீல் யூனிவர்சிட்டியில தான் கிராஜுவேஷனை முடிக்கிறாரு. இவருக்கு கோடிங் மேல பயங்கர இன்ட்ரெஸ்டா அண்ட் வெளிநாட்டுல வேலை செய்யணும்ன்ற ஆசை வேறையா. இப்ப இருக்க ரிசெஷன்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை தேடுறாரு. அவருக்கு வேலையும் கிடைச்சிருது. வேலை கிடைச்ச பிறகு இவருக்கு ஒரு தம்பி இருக்காரு. இந்த தம்பியோட எஜுகேஷனுக்கான செலவுகளை இவர் பாத்துக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபேமிலியை பினான்சியலா சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படியே ரெண்டு வருஷம் ஓடிடுது. நடுவுல துபாய்க்கெல்லாம் கூட போயிட்டு வந்திருக்காரு. எப்படியாவது வெளிநாட்டுல வேலைக்கு சேர்ந்துடணும்னு மும்முரமா வேலை தேடிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல தான் அவருக்கு பிறந்த நாள் வருது. மே பத்தொன்பதாம் தேதி தான் அவரோட பிறந்த நாள். அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து மே பத்தொன்பதாம் தேதி அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு கொண்டாடுறாங்க. பன்னெண்டு மணிக்கு கொண்டாடி முடிச்சிட்டு இரவு ரெண்டு மூணு மணி வாக்குல வீடு திரும்பிட்டு இருக்காங்க. இவரும் அஸ்வினியும் தான் பைக்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பதினேழு வயசு பையன் அடிச்சு தூக்குனது இவங்க ரெண்டு பேரை தான். இந்த பதினேழு வயசு பையன் இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் பண்ண உடனே சுத்தி இருக்கவங்க என்ன பண்றாங்க, இந்த பதினேழு வயசு பையனை கார்ல இருந்து வெளியே இழுத்துட்டு வராங்க. அங்கேயே போட்டு தர்மடி அடிக்கிறாங்க. அந்த பையனை நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஈவன் அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன கூறப்படுதுன்னா, டிரைவர் மேலதான் போலீஸ் கேஸ் போட பார்த்ததா கூறப்படுது. ஆனா அந்த பையன் டிரைவ் பண்ணதை பார்த்த நிறைய சாட்சிகள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறதுனால அந்த பையன் பேர்லயே வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த பையனை ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இப்படி ரெண்டு பேரை கொலை செஞ்ச அந்த பையனுக்கு சில மணி நேரங்கள்லயே ரொம்ப ஈஸியா பெயில் கிடைச்சிருது. அதுவும் என்ன கண்டிஷன்ல, அந்த பையன் பதினஞ்சு நாள் ஏர்வாடா டிராபிக் போலீஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுமா, அப்புறம் முன்னூறு வார்த்தைகள்ல இது சம்பந்தமா ஒரு எஸ்ஏ எழுதி தரணுமா. இந்த பையனை கூட்டிட்டு போக இந்த பையனோட தாத்தா வராரு. இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு இந்த பையனோட தாத்தா கிட்ட ஒரு அஷூரன்ஸும் வாங்கிக்கிறாங்க. இந்த பையனோட தாத்தா என்ன சொல்றாருன்னா, நான் இனிமேல் இந்த பையனை கெட்ட பசங்களோட சேராம பாத்துக்கிறேன், பையனை படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண சொல்றேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்து ஈஸியா அந்த பையனை வெளியே கூட்டிட்டு வந்துடுறாரு. இந்த விஷயம் சோசியல் மீடியால பத்திக்கிட்டே எரியுது. நார்த் இந்தியால மட்டும் இல்லங்க, சவுத் இந்தியால கூட இந்த விஷயம் பேசு பொருளா மாறுச்சு. சவுத் இந்தியால கூட பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அண்ட் நார்த் இந்தியால ஆப்வியஸா நான் சொல்லவே தேவையில்ல, எல்லா மீம் பேஜஸும் எல்லா நியூஸ் சேனல்ஸும் இதை கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படா ஒருத்தன் சரக்கு அடிச்சுட்டு நேரோ லேன்ல நூத்தி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவான், அதுவும் அவன் கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்லையா, கார்ல நம்பர் பிளேட் இல்லையா, பிளஸ் மைனர் வேறையா, ரெண்டு பேர் அவன் கொன்ன பிறகும் அவனை அசால்ட்டா முன்னூறு வார்த்தையில எஸ்ஏ எழுத சொல்லி வெளியே விட்டீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த கேள்வி என்ன செய்ய வச்சதுன்னா, இந்த பையனோட பெயில கேன்சல் பண்ண வச்சது. போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஹைகோர்ட்டுக்கு ஒரு மனு கொடுத்தாங்க. இந்த பையனை ஜுவனைலா கன்சிடர் பண்ண வேணாம், இந்த குற்றத்தோட சிவியாரிட்டி அதிகமா இருக்கிறதுனால இந்த பையனை ஒரு அடல்ட்டா கன்சிடர் பண்ணுங்கன்னு ப்ளீ போட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிர்பயா கேஸ் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேஸ்ல ஒரு மைனர் இன்வால்வ் ஆனா ரொம்ப கொடூரமான செயலை செஞ்சதே அந்த மைனர் தான் சொல்லப்படுது. இப்படி கொடூரமான செயல்களை செய்யற மைனர்ஸ்க்கு அந்த சமயத்துல நம்மளோட சட்டத்துக்கிட்ட பெருசா தண்டிக்கிறதுக்கு எந்த ஒரு சட்டமும் இல்ல, லாவும் இல்ல. அதனால ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம ஊர்ல பதினெட்டு வயசு கீழே இருந்தாலே ஜுவனைல் தான். ஆனா பதினாறுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள அடலசன்ஸ் பருவத்துல யாராவது ஒருத்தர் ஹீனியஸான கிரைம்ஸ் பண்ணா, கொடூரமான குற்றங்கள் செஞ்சா அவரை அடல்ட்டா கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்ற சேஞ்சை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்து மூலமா என்ன நடக்கும்னா, ஒரு அடல்ட்டுக்கு கிடைக்கிற தண்டனை அந்த பையனுக்கும் கிடைக்கும். இதுதான் கான்செப்ட். சோ இந்த பையனை ஒரு அடல்ட்டா கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு நீதிமன்றத்துக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணாங்க போலீஸ். இதன் அடிப்படையில நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, தம்பி இதை நான் அப்ரூவ் பண்ண முடியாது, ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு இருக்குல்ல அதுகிட்ட ஒரு அப்ரூவல் வாங்கிக்கோன்னு சொல்றாங்க. போலீஸும் ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு கிட்ட போயிருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த பையனோட பெயில் கேன்சல் ஆகுது. அதற்கு பிறகு அந்த பையனை அப்சர்வேஷன் ஹோமுக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. இந்த பையனோட பெயில மட்டும் போலீஸ் கேன்சல் பண்ணல, பதினேழு வயசு பையன்னு செக் பண்ணாம லேட் நைட்ல ஊத்தி கொடுத்தாங்களே அந்த பப் மேனேஜரையும் ஓனரையும் அரெஸ்ட் பண்றாங்க. இதோட போலீஸ் நிறுத்தல, அடுத்து அந்த பையனோட அப்பாவை தேட ஆரம்பிச்சாங்க. வேதாந்த் அகர்வாலை தேட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வேதாந்த் அகர்வால் தான் அந்த பையன் ஒரு மைனர், அவனுக்கு டிரைவிங் லைசன்ஸே இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த காரை ஓட்டுறதுக்கு ஆக்சஸ் கொடுத்திருக்காரு, சரக்கு அடிக்க பார்ட்டியில என்ஜாய் பண்ண காசு கொடுத்திருக்காரு. இதன் அடிப்படையில வேதாந்த் அகர்வாலை அரெஸ்ட் பண்றதுதான் போலீஸோட பிளான். ஆனா அப்பதான் வேதாந்த் அகர்வால் போலீஸ்க்கே தண்ணி காட்ட ஆரம்பிச்சாரு. எப்ப அந்த பையன் அரெஸ்ட் ஆனான்னு தெரிஞ்ச உடனே வேதாந்த் அகர்வால் அப்ஸ்காண்ட் ஆக ஆரம்பிச்சாரு. போலீஸ திசை திருப்பணுன்றதுக்காகவே ஒரு காரை மும்பைக்கு அனுப்பிச்சாரு. சோ that police அந்த காரை ட்ராக் பண்ணுவாங்க, திசை மாறி போவாங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து அவரோட கார்ல வெவ்வேறு ஊர்களுக்கு பயணம் செஞ்சுக்கிட்டே வந்தாரு. வெவ்வேறு கார்கள் மாறிக்கிட்டே இருந்தாரு. அண்ட் மறுபடியும் வெவ்வேறு கார்கள் மாறும் போது இன்னொரு காரை மும்பைக்கு அனுப்பிச்சாரு. பட் ஒரு வழியா போலீஸ் கடைசியில அவரை பிடிச்சிடுறாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணும் போது அவரோட கையில ஒரு மொக்க செல்போன் தான் இருக்கு. ரெண்டரை கோடி ரூபாய் கார் வச்சிருக்க ஆளு, ரியல் எஸ்டேட் முதல்ல பல கார்கள்ல போலீஸ்க்கு தண்ணி காட்டின ஆளு, ஆனா கையில ஒரு டொக்கு போன் தான் வச்சிருக்காரு. போலீஸ் என்ன நம்புறாங்கன்னா, இதை தவிர அவர்கிட்ட நிறைய போன்ஸ் இருக்கும், அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு இவர் எதை மறைக்க ட்ரை பண்றாருன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பையனோட அப்பா மேலேயே சந்தேகம் வர இந்த சூழல்ல தான் சோனாலி தன்பூர் அப்படின்றவங்க எக்ஸ் வலைதளத்துல அவங்களோட ப்ரொஃபைல்ல ஒரு போஸ்ட போடுறாங்க. சோனாலி தன்பூர் யாருன்னா பிரஜாகத் தன்பூரோட மனைவி. பிரஜாகத் ஒரு எம்எல்ஏ, ஒரு எக்ஸ் மினிஸ்டர். இவங்க அவங்களோட ப்ரொஃபைல்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஆக்சிடென்ட் பண்ணானே ஒரு பையன், இந்த பையனோட கிளாஸ்ல தான் என்னோட பையனும் படிச்சான். என் பையனை இந்த பசங்க ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, பயங்கர டார்ச்சர். நான் எத்தனையோ வாட்டி ஸ்கூல் கிட்டயும் அந்த பையனோட அப்பா கிட்டயும் பேசி பார்த்துட்டேன், ஆனா சரியான ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. வேற வழியே இல்லாம என் பையனோட ஸ்கூலை நான் மாத்திட்டேன், இன்னமும் என் பையன் அந்த ட்ராமால இருக்கான்னு சொல்றாங்க. யாரு? ஒரு எம்எல்ஏ எக்ஸ் மினிஸ்டராலேயே அந்த ஃபேமிலியை ஒன்றும் பண்ண முடியல. அந்த பதினேழு வயசு பையன் ஆடுற ஆட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. அப்படி யாரா அந்த ஃபேமிலி எக்ஸ் மினிஸ்டரை விட எம்எல்ஏ விட பவர்ஃபுல்லா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபேமிலிக்கும் அண்டர் வேர்ல்டு டான் ஆன சோட்டா ராஜனுக்கும் சம்பந்தம் இருக்குன்ற செய்திகள் வெளிவர ஆரம்பிக்குது.
நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, சுமார் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி Pune ல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்க டைம் அது. அப்போ அஜய் போஸ்லே அப்படின்ற ஒரு நபர் அவரோட டிரைவரோட வெளியே போறாரு. இவர் சிவசேனா கட்சியை சேர்ந்தவர். இவர் ஒரு கார்பரேட்டர். எலெக்ஷன் கேம்பெயினுக்காக தான் வெளியே கிளம்பி போறாரு. அப்ப இவரோட வண்டியை பட்ட பகல்ல ரெண்டு மர்ம நபர்கள் வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூடுல அதிர்ஷ்டவசமா அஜய்க்கு எதுவும் நடக்கல. அவரோட டிரைவருக்கு தான் குண்டடிபட்டுருது. இந்த கேஸை முதல்ல Pune போலீஸ் ஹேண்டில் பண்றாங்க. அவங்களால எதையும் கண்டுபிடிக்க முடியல. அதற்கு பிறகு இந்த கேஸ் Pune வோட சிஐடி கிட்ட போகுது. சிஐடி ஆலையும் இந்த கேஸை ஃபுல்லா சால்வ் பண்ண முடியல. சிஐடி யாரை கண்டுபிடிக்கிறாங்கன்னா அஜயோட காரை ரெண்டு பேர் சுட்டாங்கல்ல, அந்த மர்ம நபர்களை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதற்கு மேல இந்த ரெண்டு பேருக்கு பின்னாடி இருக்க மாஸ்டர் மைண்ட் யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படியே இந்த கேஸ் ஒரு வருஷம் போயிடுது. டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த கேஸ் சிபிஐ கையில போகுது. இந்த கேஸை விசாரிச்ச சிபிஐ என்ன சொல்றாங்கன்னா, சோட்டா ராஜனோட மெம்பர்ஸ் தான், கேங் மெம்பர்ஸ் தான் அஜய கொல்ல ட்ரை பண்ணதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா சோட்டா ராஜன் யாருன்னா ஒரு காலத்துல தாவூத் இப்ராஹிமோட ரைட் ஹேண்ட், தாவூதோட முக்கியமான ஆளு. அதற்கு பிறகு ரெண்டு கேங்ஸ்டர்ஸும் அடிச்சுக்கிட்டானுங்க. சோட்டா ராஜன் அவனுக்குன்னு ஒரு பெரிய கேங்க உருவாக்கிட்டான். அவன் நிறைய கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, ட்ரக்ஸ், லிக்கர்னு மும்பைல செஞ்சுட்டு வந்தான். இவனோட ஆட்கள் தான் அஜய கொலை பண்ண ட்ரை பண்ணது. எதற்கு சோட்டா ராஜனோட ஆட்கள் அஜய கொலை பண்ண ட்ரை பண்ணுனா, சுரேந்திரகுமார் அகர்வால், ராம்குமார் அகர்வால்னு ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சொத்து தகராறு ஏதோ வந்திருக்கு. சொத்துக்களை பிரிக்கிறதுல தகராறு வந்திருக்கு. இதுல இந்த ராம்குமார் அகர்வால் இருக்கான்ல, அவனோட சைடு தான் அஜய். அஜய் எப்பவுமே ராம்குமாரோட தான் சுத்திக்கிட்டே இருப்பானா. சோ அஜயை வச்சு ராம கன்வின்ஸ் பண்ணலாம்னு பார்த்திருக்காங்க. பட் அஜய் அதுக்கு ஒத்துக்கல. அதற்கு பிறகு அஜயை கொலை பண்ணலான்னு சுரேந்தர் முடிவு செஞ்சிருக்காரு. அதற்காக தான் சோட்டா ராஜனுக்கு பணம் கொடுத்து அவனை வச்சு அவனோட ஆட்களை வச்சு அஜயை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. சரி, இதெல்லாம் ஏன்டா எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல கேஸோட ஆரம்பத்துல ஒரு தாத்தா வந்து பதினேழு வயசு பையனை கூட்டிட்டு போனார்ல, நீங்க கவலைப்படாதீங்க ஜட்ஜ் ஐயா, எல்லாம் கெட்ட சகவாசம் தான் காரணம், இனிமேல் அந்த பசங்களோட இவனை சேர விடாம பாத்துக்கிறேன், நல்லா படிக்க வைக்கிறேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்தாருல, அவர் தான் அந்த சுரேந்தர் அகர்வால். சோட்டா ராஜனோட அண்டர்வேர்ல்ட் கனெக்ஷன் வச்சுக்கிட்டு சிவசேனா கட்சியில இருக்க ஆளையே கொல்ல பார்த்தாரு. அது அவர் தான். அவர் தான் இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸோட ஃபவுண்டரே. அவரோட பிசினஸ் தான் அவரோட பையன் வேதாந்த் அகர்வால் எடுத்து நடத்திட்டு வராரு. அண்ட் அஜய் போஸ்லே துப்பாக்கி சூட்ல இருந்து ஜஸ்ட்ல எஸ்கேப் பண்ணாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வரைக்கும் சுரேந்தர் இந்த கேஸ்ல ஒரு நாள் கூட ஜெயிலுக்குள்ள போலங்க. எப்ப இந்த கேஸ் வந்துச்சோ அப்பயே ஆன்டிசெப்டரி பெயில் வாங்கிட்டாரு. சி இப்ப கமிஷனர் வந்து பேசுறாரு. சோசியல் மீடியால இந்த கண்டென்ட் பெரும் பேசு பொருளா ஆன பிறகு இப்ப கமிஷனர் வந்து சொல்றாரு, அந்த பையன் ஃபுல் சென்ஸ்ல தான் இதை பண்ணியிருக்கான், அதனால அவன் மேல த்ரீ not four ஏ கூட போடல, த்ரீ not four போட்டிருக்கோம், டெத் பை நெக்லிஜென்ஸ். இந்த சட்டத்துக்கு கீழே உங்களால ரெண்டு வருஷம் தான் மேக்சிமம் பனிஷ்மெண்ட் வாங்கி தர முடியும். இதே த்ரீ not ஃபோர்ன்றது கல்பபிள் ஹோமிசைட். இந்த சட்டத்துக்கு கீழே உங்களால மேக்சிமம் பனிஷ்மெண்ட் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் கூட வாங்கி தரலாம். அண்ட் இப்ப சீஃப் மினிஸ்டர் வராரு, ஹோம் மினிஸ்டர் வராரு, ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்ஸ் எடுப்போம்னு சொல்றாரு. ஆனா இதை முன்னாடியே ஏன் செய்யலன்றது தான் பல பேரோட கேள்வியா இருக்கு. ஏன்னா இறந்த பையனோட அப்பா ஓம் பிரகாஷ் அவாதியா என்ன சொல்றாருன்னா, எங்க குடும்பத்தோட ஃபியூச்சரே என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியல. என்னோட பையன் தான் என் சின்ன பையனோட எஜுகேஷனை பார்த்துட்டு இருந்தான், பினான்சியலா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். இப்ப அவன் இல்ல, எங்களுக்கு கவர்மெண்ட் உதவல. நாங்க அன்னைக்கு Pune போன போது எங்க கிட்ட போலீஸும் சரி ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபும் சரி சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல. எங்களுக்கு தேவையெல்லாம் அந்த பையனை ஒழுங்கா வளர்க்காத பேரண்ட்ஸும் சேர்ந்து தண்டிக்கப்படணும். அந்த பையனை ஒரு அடல்ட்டா கன்சிடர் பண்ணணும். இந்த மாதிரி இன்சிடென்ட் இதற்கு பிறகு நடக்கக்கூடாது, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் சட்டம் எடுக்கணும்னு சொல்றாரு. பட் பிரச்சனை என்னன்னா, மே இருபத்தி மூன்றாம் தேதி வந்த தகவல் என்ன தெரியுமாங்க? இந்த கேஸ்ல வந்த ரீசெண்ட் அப்டேட் என்ன தெரியுமாங்க? மறுபடியும் Pune போலீஸ் அந்த டிரைவரை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பதினேழு வயசு பையனும் கார்ல பின்னாடி உட்காந்துட்டு இருந்தாங்களே அவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் இந்த டிரைவர் தான் காரை ஓட்டுனதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த டிரைவரை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க Pune police. See, law is சுப்ரீம்னு சொல்லுவாங்க. அதாவது சட்டம் மேலானது, சட்டத்துக்கு கீழே தான் எல்லாரும். நீ அரசனா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலும் சரி, எல்லாரும் சட்டத்துக்கு முன்னாடி ஈக்குவல். மதம், ஜாதி, பாலினம், பணக்காரன், ஏழை, இப்படி எதுலையும் சட்டம் பாகுபாடு பார்க்காது. எல்லாருக்கும் பொதுவானது தான் சட்டம். இதுதான் கான்செப்ட். ஆனா இங்க இருக்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த சட்டத்தை கையாளுற அதிகாரிகள் இருக்காங்களே, நான் எல்லா அதிகாரிகளையும் சொல்ல, நான் பேசுறது கரப்ட் அபிஷியல்ஸை பத்தி மட்டும்தான். அதனால மத்தவங்க இதை காதுல போட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை கையாளுற சில அதிகாரிகள் பணக்காரங்களுக்கு ஃபேவரா சட்டத்தை வளைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, சட்டத்துக்கு மேல பணக்காரன் போயிடுறான். The rich is above the law அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்ட் அதிகரிச்சதுன்னா என்ன ஆக ஆரம்பிக்கும்னா, நம்ம கட்டமைச்சிருக்கோமே ஒரு சோஷியல் ஸ்ட்ரக்சர், அது டீஸ்டெபிலைஸ் ஆக ஆரம்பிக்கும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டம் காண ஆரம்பிக்கும். அது யாருக்குமே நல்லது இல்லைன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே அவங்க அவங்க வேலைகளை சரியா செஞ்சாலே போதும், எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். இதுக்கும் இந்த வீடியோக்குலாம் எந்த சம்மந்தமும் இல்லைங்க, சும்மா பெணாத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.